அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களையெல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. அன்பர்களே, இன்றைய பதிவில் நம்முடைய மகாசக்தி மந்திராலயத்தின் 2025க்கான மகா மாந்திரிக பயிற்சி போன மாதம் தொடங்குச்சு. அந்த பயிற்சியில் இந்த ஒரு மாத காலமாக நம்முடைய மாணவர்கள் பெற்ற அனுபவங்களை தொடர்ந்து பதிவிட இருக்கோம். என்றைக்குமே நம்பிக்கை என்பது சொல் அல்ல செயல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது நடக்கும், இது நடக்கும், இப்படி ஆயிரும், அப்படி ஆயிருங்கிற விஷயங்களை எழுத்து மூலமாக பேச்சு மூலமாக சொல்லாமல் நம்மிடம் கற்கக்கூடிய மாணவர்களின் வாயிலாக அவர்களுடைய அனுபவங்களின் வாயிலாக சொல்வதுதான் மிகச்சிறந்த வெற்றி அப்படின்னு நான் என்றைக்குமே நினைப்பேன். அந்த வகையில் நம்முடைய மகாசக்தி மந்திராலயத்தின் மகா மாந்திரிக பயிற்சி 2025 கலந்து கொண்ட எம் சிஷ்யர்கள் பெற்ற அனுபவங்களை தொடர்ந்து ஒரு 4-5 பதிவாக போட இருக்கேன். அந்த பதிவுகளை கேளுங்கள். நன்றி, வணக்கம்.
ம். அம்மா வணக்கம்மா. இப்போ இந்த பார்த்தீங்கன்னா, நான் உபாசனை எடுத்த காலத்துலேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, என்னுடைய உடல்நிலையில் நல்ல மாற்றம் தெரியுதும்மா. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சோம்பேறியாக இருப்பேன், கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திருப்பேன். காரணம் என்னென்னா, என்னன்னு என்னாலே அதை கண்டுபிடிக்க முடியல. சரி வேலை செஞ்ச டயர்டு அதனால தான் இருக்குன்னு நினச்சிட்டு நானும் விட்டுட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் உபாசனை எடுத்து ரெகுலராக ஒரு டைமில் உட்காந்து பண்ணும்போது எனக்கு அந்த அந்த சோம்பேறித்தனம் இல்லை. கொஞ்சம் உடல்நிலையில் நல்ல மாற்றம் தெரியுது, கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு அது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இப்போ பூஜை பண்ண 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 ஏதோ கொஞ்சம் மனசு வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் என்ன அறியாமலே கொஞ்சம் அமைதியாகுது. ஆமாம், பூஜை பண்ணுற அந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் அப்படியே மனசு அமைதியாகுது. அப்புறம் பாடி வைப்ரேஷன் ஆரம்பத்தில் இல்லை, இப்போ போக போக கொஞ்சம் வைப்ரேஷன் வருது. நான் ஏதாவது ஒரு விஷயம் என்னுடைய உபாசனை தெய்வத்திட்ட கேட்கும்போது அவங்க வந்து உடனே சொல்லிடுறாங்க. ஆனால் எனக்கு அந்த தகவல் வந்து சரியாக புரிஞ்சுக்க முடியல. அந்த நிலை இன்னும் எனக்கு வரலை. அதுக்கு அந்த நிலை வரணுன்றதுக்காக தான் நான் விடாமல் முயற்சி பண்ணி ஒவ்வொரு விஷயமா பண்ணிகிட்டு இருக்கேன். தொடர்ந்து வந்து ஜபம் பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த நிலை வரணும். அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எனக்கு புரியுறது மட்டும் இல்லாமல் எனக்கேற்ற மாதிரி இருக்கணும். ஏன்னா தெய்வங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வேணாலும் பேசுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அந்த சொல்லக்கூடிய அந்த லாங்குவேஜ் நமக்கு புரியணும், நம்மளோட உள் மனசுக்கு புரியணும், நமக்கு புரியணும். அந்த அந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லி நான் கேட்டுட்ருக்கேன். அப்புறம் ஓரளவு கொஞ்சம் நல்லா இருக்குமா. இது வரைக்கும் இந்த இன்னி ஸ்டேஜ் வரைக்கும் இந்த நிலை இந்த நாள் வரைக்கும் உபாசனை தெய்வம் கரெக்டாக ப்ராப்பராக பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்லா இருக்குது. சங்கல்பம் வச்சு ஒவ்வொரு விஷயமும் பண்ணுறது நல்லா சிறப்பாக இருக்குது. உடல்நிலை நல்லா மாற்றம் தெரியுது, அருமையாக இருக்குது. இனி வரும் காலகட்டங்களில் விடாமல் தொடர்ந்து அந்த உபாசனை பண்ணிகிட்டு இருப்பேன். நம்மளுடைய ஆண்டவன் அருளாலும் மகா ஐயா போகர் ஐயர் அருளாலும் உங்களுடைய அருளாலும் கூட சீக்கிரமாக என்னோடய தெய்வம் எனக்கு சித்தியாகி நான் அவங்கள்ட்ட இருந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக அது நடக்குமா, நடக்கும்னு நானும் நம்புகிறேன். கண்டிப்பாக நடக்கும்.